முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அ.இ.அ.தி.மு.க. அரசின் சாதனைகளை வாக்காளர்களிடம் நேரடியாக எடுத்துச் சென்று வரும் சட்டமன்ற தேர்தலில் கழகம் 100% வெற்றியை பெற்றிடும் வகையில் ஜெ ஜெயலலிதா பேரவை சார்பில் மாபெரும் சாதனை விளக்க லட்சிய பேரணிகள் நடைபெற்றன. அமைச்சர்கள், நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள் மற்றும் பெருந்திரளான தொண்டர்கள் கலந்து கொண்டு சாதனை விளக்க பிரசுரங்களை பொதுமக்களிடம் வழங்கினர்.
இனிமேல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வெற்றிதான், என்றுமே வெற்றிதான்.
வடசென்னை வடக்கு மாவட்ட ஜெ ஜெயலலிதா பேரவை சார்பில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் தொகுதியில் நடைபெற்ற லட்சிய பேரணியில் கழக அவைத்தலைவர் திரு இ. மதுசூதனன் மற்றும் திரளான தொண்டர்கள் பங்கேற்று வீடு வீடாக சென்று முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா தலைமையிலான தமிழக அரசின் சாதனைகளை விளக்கும் பிரசுரங்களை வழங்கினர். அரியலூர் மாவட்ட ஜெ ஜெயலலிதா பேரவை சார்பில் நடைபெற்ற பேரணியில் ஏராளமான கழக தொண்டர்கள் பங்கேற்றனர். அரசின் சாதனை விளக்க கையேடுகளை நாடாளுமன்ற உறுப்பினர் மா. சந்திரகாசி உள்ளிட்டோர் வழங்கினர். கன்னியாகுமரி மாவட்டம் மயிலாடியில் ஜெ ஜெயலலிதா பேரவை சார்பில் நடைபெற்ற லட்சிய பேரணியில் ஏராளமானோர் பங்கேற்றனர். அரசின் சாதனை விளக்க பிரசுரங்களை வக்ஃப் வாரிய தலைவர் திரு ஆ. தமிழ்மகன் உசேன் உள்ளிட்டோர் வழங்கினர். கரூர் மாவட்ட ஜெ ஜெயலலிதா பேரவை சார்பில் குளித்தலை பகுதியில் நடைபெற்ற லட்சிய பேரணியை மக்களவை துணை சபாநாயகர் டாக்டர் மு. தம்பிதுரை தொடங்கி வைத்தார். சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பெரம்பலூர் மாவட்ட ஜெ ஜெயலலிதா பேரவை சார்பில் மேலமாத்தூரில் நடைபெற்ற லட்சிய பேரணியில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்று அரசின் சாதனைகளை விளக்கும் கையேடுகளை பொதுமக்களிடம் வழங்கினர். திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் பேருந்து நிலையம் அருகே ஜெ ஜெயலலிதா பேரவை சார்பில் நடைபெற்ற லட்சிய பேரணியில் திரளான தொண்டர்கள் பங்கேற்று சாதனை விளக்க பிரசுரங்களை பொதுமக்களிடம் வழங்கினர். தருமபுரி மாவட்டம் பொம்மிடியில் நடைபெற்ற பேரணியில் அமைச்சர் திரு பி. பழனியப்பன், கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் பங்கேற்று சாதனை விளக்க பிரசுரங்களை வழங்கினர். தேனி மாவட்ட ஜெ ஜெயலலிதா பேரவை சார்பில் பழனிச்செட்டிப்பட்டி பகுதியில் நடைபெற்ற பேரணியில் கழகம் மற்றும் பேரவை நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்று அரசின் சாதனை விளக்க பிரசுரங்களை பொதுமக்களிடம் வழங்கினர். இதேபோன்று தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் ஜெ ஜெயலலிதா பேரவை சார்பில் சாதனை விளக்க லட்சிய பேரணிகள் நடைபெற்றன.